ஆகியோர் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காலகட்டம் என்பது தந்தை பெரியார் அவர்கள் கண்ட சுயமரியாதை இயக்கத்தின் ஒரு நூற்றாண்டு காலகட்டத்தில் நாம இருக்கிறோம். இந்த நூற்றாண்டில் நாம வாழ்ந்து கொண்டிருப்பதே நமக்கு ஒரு பெரும் பெருமை. தந்தை பெரியார் அவர்களோட இரண்டு முக்கியமான கொள்கையில ஒண்ணு ஜாதி ஒழிப்பு, மற்றொன்று பெண்ணடிமைத்தனம் ஒழிப்பு. இந்த நாட்டுல இன்னும் ஜாதி நிலைச்சிட்டு இருக்குன்னா அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் வர்ணாசிரமம். இந்த உலகத்துல வர்ணாசிரமத்தை விட மிகவும் ஒரு மோசமான கொள்கை இருக்குமான்னு கேட்டா ஐயா இருக்குன்னு சொல்றாரு. அது என்னன்னா, ஆயுள் முழுவதும் அடுப்பங்கரையிலே கிடந்து மடிவதற்காகவே ஒரு தனி இனம் இருக்க வேண்டும் என்பது பச்சை வர்ணாசிரமத்திலும் மிகவும் மோசமான, பன்மடங்கு மோசமான ஒரு கொள்கைன்னு ஐயா இந்த பெண்ணடிமைத்தனத்தை சொல்றாரு. எதோட மோசமானதுன்னு ஐயா சொல்றாருன்னா, இந்த வர்ணாசிரம கொள்கையை விட மிகவும் மோசமானது இந்த பெண்ணடிமைத்தனம்னு ஐயா சொல்றாரு. தந்தை பெரியார் அவர்கள் மட்டும் பிறந்திருக்கலன்னா எங்களோட நிலைமை எப்படி இருக்கும்னு எங்களால நினைச்சு கூட பார்க்க முடியல. எங்களுக்கு இந்த மேடை கிடைச்சிருக்காது, என் வீட்டை விட்டு கூட எங்களால வெளியே வந்திருக்க முடியாது, எங்க பேர்களுக்கு பின்னாடி எந்தவித பட்டங்களும் இருந்திருக்காது. ஆனா இந்த சமூகம் எங்களுக்கு ஒண்ணு கொடுத்திருக்கோம். அது என்னன்னா வீட்டுல இருக்க அடுப்பங்கரை மட்டும்தான். தந்தை பெரியார் அவர்கள் வந்து இந்த பெண்ணடிமைத்தனம், பெண்ணடிமை வந்து பெண்களுக்கு மட்டும்தான் தீங்குன்னு சொல்லல, இது ஒரு மனித சமூக அழிவுன்னு சொன்னாரு. தந்தை பெரியார் சொல்றாரு, பெண் அடிமைத்தனம் என்பது மனித சமூக அழிவுன்னு நாம நினைக்காததாலேயே வளர்ச்சி பெற வேண்டிய ஒரு மனித சமூகம் பகுத்தறிவிருந்தும் நாள்தோறும் தேய்ந்து கொண்டே வருதுன்னு தந்தை பெரியார் அவர்கள் சொல்கிறார். இப்படி நாள்தோறும் பெண்களின் உரிமைக்காக நாள்தோறும் தன் வாழ்நாள் முழுவதும் பேசிய ஐயாவை பற்றி நாங்க பேசாம வேற யாரை பத்தி பேச போகிறோம்? அந்த வகையில் அஸ்டோரிஸ் மற்றும் திராவிட மகளிர் அணி, திராவிட மகளிர் பாசறை இணைந்து நடத்தும் பெரியார் காட்டும் பெண்ணியம் கருத்தரங்கத்தில் தலைமையேற்று தலைமையுரை ஆற்றவிருக்கும் திராவிடர் கழகத்தின் பிரச்சார செயலாளர் வழக்குரைஞர் மாணவிகு அம்மா அருள்மொழி அவர்களையும், சிறப்பு பெண் உடல் அரசியல் பெரியாரின் பார்வை இன்றைய தேவை என்ற தலைப்பில் உரையாற்றவிருக்கும் மாணவிகு தோழர் கீதா இளங்கோவன் அவர்களையும், அரசியலில் பெண்கள் பெரியாரின் கனவு என்ற தலைப்பில் உரையாற்றவிருக்கும் மாணவிகு அக்கா மணியம்மை அவர்களையும், பெண்ணிய கருத்தாங்கத்தில் பெரியாரின் பங்கு என்ற தலைப்பில் பேசவிருக்கும் மாணவிகு தோழர் முனைவர் கோமதி அவர்களையும், சமூக மாற்றத்தில் பெண்கள் பெரியாரின் கனவு என்ற தலைப்பில் பேசவிருக்கும் மாணவிகு தோழர் நர்மதா அவர்களையும், பெண் ஏன் அடிமையானால் இன்றும் தேவைப்படுகிறது என்ற தலைப்பில் உரையாற்றவிருக்கும் மாணவிகு சப்திகா அவர்களையும், இந்நிகழ்வை ஒருங்கிணைக்கும் ஒருங்கிணைப்பாளர் மாணவிகு இரவி அவர்களையும், நன்றி நவில உள்ள மாணவிகு தோழர் நிவேதிதா லூயிஸ் அவர்களையும் மற்றும் உள்ள அனைத்து தோழர்களையும் வருக வருக என மகிழ்வோடு வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.
வரவேற்புக்கு நன்றி பர்மரம். நிகழ்ச்சியை தொடங்கலாம். நிகழ்ச்சியில ஒவ்வொருவருக்கும் 12 நிமிடம் தருவோம். 10 நிமிடத்துல நான் வந்து நின்றுவேன், அவர் 2 நிமிடத்துல முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இப்ப முதல் பெரியார் காட்டும் பெண்ணியம் என்ற கருத்தரங்கத்தில் சமூக மாற்றத்தில் பெண்கள் பெரியாரின் கனவு.